Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2025 நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு 2025 ஏற்படுகின்ற நல்ல விதமான முன்னேற்றமான செயல்பாடுகள் என்ன, முயற்சிக்குரிய விஷயங்களில் வெற்றிகரமான செயல்பாடுகள் கிடைக்குமா, பல நாட்களாக எதிர்பார்க்கின்ற போராட்டத்துக்குரிய வெற்றி எப்பொழுது கிடைக்கும், முட்டி முட்டி மோதி பார்த்தாலும் முயற்சியில் வெற்றி இல்லை அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு 2025 ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமான வருடமாக இருக்க போகுதுங்க. வெற்றிக்கான ஒரு வாகை சூடக்கூடிய செயல்பாடு உண்டு. போன வருடத்தை விட இந்த வருடம் உங்களுக்கு அடுத்த கட்ட முயற்சிக்கான செயல்பாடாக உறுதியாக இருக்கும். கவலையே பட வேண்டாம். என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ஒரு மகிழ்ச்சியை சந்திக்க முடியும், 2025 மிதுன ராசிக்காரங்க எதை அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, கடினமாக உழைக்கிறேன் நான், அப்படியே ஃபுல் கார்டருக்கும் நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க 2024 போட்டிருப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, ஃபுல் ரிஸ்க் எடுத்து வேலை பார்த்தும் கூட ஒரு மனசில் மகிழ்ச்சி இல்லை. போராட்டம், தோல்வி, இந்த ரெண்டும் தான் அதிகமாக இருக்குங்க. இந்த ஒரு 2024 கடந்து வந்தது போதும் போதும்னு ஆயிடுச்சு அப்படிங்கிற மனசுக்குள்ளே ஒரு வருத்தத்தோடு இருக்கலாம். ஏங்க நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க அப்படின்னு கூட பக்கத்தில் நீங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்க. எனக்கு நிம்மதியாக தூக்கம் கூட இல்லைங்க, தூங்குனா கூட நான் என்ன வேலை பார்க்கணும்னு என்னுடைய வேலையை தான் எனக்கு அதிகமாக சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே ஒரு வருத்தத்தோடயே இருக்க வேண்டிய சூழ்நிலை. நான் வண்டியிலேயே அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன், ஆனால் அதனால் ஒரு அதிகமான லாபம் இல்லை அப்படிங்கிற வருத்தத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க.
இந்த 2025 உங்களுடைய உழைப்புக்கேற்ற உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய செயல்பாடுகள் உறுதியாக உண்டு. உங்களுடைய திறமையை அங்கீகாரம் செய்வார்கள். யாரெல்லாம் உங்களை கண்டுக்கிறாம அவன் கிடக்கான் அவங்கெல்லாம் வச்சு என்ன பண்ண அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே உங்களை கூட்டு வச்சு மதிப்பளிக்கக்கூடிய செயல்பாடுகள் நடைபெறும். உங்களுடைய திறமையை மேலே ஏறி பாராட்டக்கூடிய அமைப்புலலாம் கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக கொடுக்க போகுது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான செயல்பாடுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதுக்கு இந்த மூன்று கிரகங்கள் தான் கோச்சார ரீதியாக நமக்கு உதவி செய்யும். அந்த அளவுக்கு குரு பகவானும் சரி, அடுத்து நடைபெறுகின்ற ராகுகேது பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையில் அமரப்போகுதுங்க. சனி பகவானை வைத்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அடுத்த கட்ட மாற்றத்தையே நம்ம உறுதி செய்வோம். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு இந்த 2025 ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்புக்குரிய மாற்றத்துக்குரிய செயல்பாடில் அமரப்போகிறாரு. சனி பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ, எத்தனாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அதற்கேற்றவாறு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நன்மைகளை கொடுப்பார். அவர் அமர்ந்த இடத்துக்கு என்றைக்குமே பாதிப்பு கிடையாது. அடுத்த கட்ட நகர்வுக்கான செயல்பாடு தான் உண்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் மார்ச் எண்டுலேருந்து உள்ளே நுழையிறார். கும்பத்திலேருந்து மீனத்தில் நுழையிறாரு. அப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. தொழிலில் ஒரு அபிவிருத்தி உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குடும்ப நிலையில் உள்ள குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள் கவலையெல்லாம் நீங்கி குடும்ப பொறுப்பை குடும்ப பொறுப்பு வந்து நீங்கள் மறுபடியும் தலைமை தாங்கி வழிநடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன்னு சொன்னால் உங்கள் குடும்பமே நீங்கள் சொன்னால் சரியாக இருக்குங்கிற சூழ்நிலையை உருவாக்குவாங்க. கவலையப்படாதீங்க. ஏன்னா எப்பயுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டமிட்டு தான் எந்த விஷயத்தையுமே செயல்படுத்துவீங்க. இந்த விஷயத்தை இப்படி செஞ்சால் இந்த மாதிரி பிரச்சனை வரும், இதை இப்படி பண்ணிட்டோம்னா நம்ம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிற திட்டமிடுதல் உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே உங்கள்கிட்ட நிறைய பேர் ஐடியா கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை நிறையா மாற்றிருப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய புத்தி கூர்மையை தீட்டி வச்சுருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கே இந்த 2024 பலவிதமான மன அழுத்தங்கள் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த நிலையெல்லாம் மாறி உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு பயன்பட போகுது இந்த வருஷம். அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போகுது.
பிடிவாத குணத்தினால பல விஷயங்களில் நீங்கள் ஒரு லாக் ஆகிருப்பீங்க. ஏன்னா உங்களை பகைச்சிட்டாங்கல்ல, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கல்ல, அவங்கள எப்படியாச்சும் கஷ்டப்படுத்தாமல் அல்லது அவங்களுக்கு பதிலடி கொடுக்காம நம்ம விடக்கூடாதுங்கிறக்காண்டி எவ்வளோ வழினாலும் பரவாயில்ல நான் செஞ்சே தீர்வேன்னு சொல்லி உங்கள் பிடிவாத குணத்தை வச்சுருப்பீங்க. ஸோ அந்த நிலை மாறி உங்கள் பிடிவாத குணமும் குறைய போகுது. நீங்கள் பிடிவாதம் இல்லைனாலே நீங்கள் எப்பயுமே ஜெயிச்சிருவீங்க. ஸோ இந்த வட்டம் பிடிவாத குணம் உங்களுக்கு குறைவது மூலமாக நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கேற்ற வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வருடத்தில் பிற்பகுதியில் நீங்கள் என்னென்னலாம் யோசித்தீங்களோ, என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் தடை இருந்துச்சோ அத்தனை தடையும் விலகி ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் பொருளாதார ரீதியாகவும் சரி, ஒரு மகிழ்ச்சிக்கான சூழ்நிலையிலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். குடும்ப பெண்களுக்கு தலைமை பொறுப்பு கிடைக்கும். உங்களுடைய மாமியார், உங்களுடைய மாமனார், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களை ரொம்ப மரியாதை கொடுத்து நடத்துவாங்க. உங்களுடைய கணவர் உங்களை கண்டுக்கிறாமல் இருக்கார், அவர் எப்போ தான் என்னை பார்ப்பார், அவர் என்னை ஒரு 5 நிமிஷம் பேசினா போதும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே இருக்கலாம். உங்கள் மனசில் நிற்கிறத அவர் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிடுவாரா அப்படின்னு கூட வருத்தத்தில் கூட இருந்திருக்கலாம். ஸோ இந்த நிலை மாறப்போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய கண் பார்வையின் மூலமாக உங்களை அவர் புரிந்து கொண்டு உங்களுக்கு இந்த வருடத்தில் உங்கள் மீது அதிகமான அக்கறையும் பாசமும் செலுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள், புரிந்து மனப்பாடம் பண்ணுங்கள். ஆசிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுங்க. ஆசிரியர்களை மதித்த மாணவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்காங்க. ஸோ ஆசிரியர் பெருமக்களை நீங்கள் உறுதியாக மதிக்க வேண்டும். குருவை நீங்கள் எந்த அளவுக்கு மதித்து உங்களுடைய கல்வியை நீங்கள் தொடங்குகிறீர்களோ, அதே போல் கல்வி மீது அதிக அக்கறை செலுத்துகிறீர்களோ, அப்போ நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க உறுதியாக அதிகமான மார்க் எடுத்து வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக 2025 இருக்கும். கவனம் கொஞ்சம் சிதறிட்டால் கூட பாயிண்ட் ஆஃப் பாயிண்டில் நீங்கள் மார்க் கம்மியாயிருவீங்க. ஸோ அப்போ முதலிடத்தை பிடிக்க முடியாது. முதலிடத்தை பிடிக்க வேண்டுமென்றால் உங்களுடைய ஆசிரியரையும் சரி, உங்களுடைய படிப்பிலும் சரி ரொம்ப மரியாதை அக்கறை செலுத்துங்க. கட்டாயமாக வெற்றி பெற முடியும். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. புதிய வண்டி வாங்குவதாக இருந்தால் நல்ல நாள் பார்த்து, அற்புதமான நாள் பார்த்து வாங்குங்க. பழைய வண்டி இந்த வருடம் வாங்க வேண்டாம், புதிய வண்டி வேணால் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாக 2025 கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியான சூழ்நிலையை பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.